உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் September மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போது நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பதினைந்தாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து பதினேழாம் தேதி வரை இருக்கின்றார். பதினேழாம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த பதினைந்து நாட்கள் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். பதினேழாம் தேதி வரைக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் வந்து குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் வந்து இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். மீன ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த September மாதத்துக்குரிய பலன்களை. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் கேந்திரத்தில் அமர்ந்து உங்கள் ராசினுக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். பொதுவாக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடை பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் கொஞ்சம் இருக்க வேண்டும் என்பது விதியாகிறது. ஏன்னா ஒரு நல்ல பார்வைகள் என்பது பத்தாம் இடத்தை பார்க்குறார் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப விசேஷமான பார்வை. இந்த எட்டாம் இடத்தை பார்க்குறதும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறது. தேவையில்லாமல் வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அல்லது கொஞ்சம் நமக்கு பயனற்ற நண்பர்களை நீங்கள் தேர்வு செய்து அவர்கள் மூலியமாக வீணாக சுற்றி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கலாம். அல்லது கையிருப்பை காலி செய்யக்கூடிய வகையில் சில தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் தலையிட இருக்கிற வாய்ப்பும் இருக்கின்றது. எட்டாம் இடம் என்பது நமக்கு ஆயுள் ஸ்தானம், நம்மளுக்கு கவலைகளை தரக்கூடிய ஒரு இடம், சோர்வுகளை தரக்கூடிய ஒரு இடம், உடல் உபாதைகளை தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திற்கு உங்கள் ராசிநாதனுடைய பார்வை விழுகின்ற பொழுது நீங்கள் வந்து அது மாதிரியான காரியங்களில் நமக்கு நாமே பிரச்சனையை உருவாக்கக்கூடிய காரியங்களை ஈடுபட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குரு பார்வை என்பது வேறு, ராசிநாதனுடைய பார்வை என்பது வேறு, குரு பார்வை என்பது வேறு. இப்போ உங்கள் ராசிநாதன் அங்கே பார்க்குறதுனால உங்கள் ராசிநாதன் குரு தான், ஆனால் ரெண்டு கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டியிருக்குது குருவை. உங்கள் ராசிநாதனாக ஒரு கண்ணோட்டமும், அவர் ஒரு சுபகிரகமாக இருப்பதனால் இன்னொரு கண்ணோட்டமும் பார்க்க வேண்டியிருக்கிறது. ராசிநாதனாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், நான் சொன்ன விஷயங்களை முன்னெச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். குரு பார்வை என்பது பார்க்கின்ற பொழுது, எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது, தெய்வ கிரகம் எட்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நீங்களே சென்று ஏதாவது பிரச்சனையில் மாட்டினால் கூட தெய்வத்தால் காக்கப்படுவீர்கள் என்பது விதியாகுது.
தெய்வ துணை இருக்கின்றது என்பது பொருளாகின்றது. உங்கள் ஆயுள் சாணம் என்பதால் உங்கள் உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்களும் சரி, அல்லது ஏதாவது பிரச்சனை மாட்டி கவலைகள் இருந்தாலும் யாராவது ஒருவர் மூலியமாக ஆறுதல் சொல்வதற்கு ஒரு ஆட்களை அனுப்பி வைக்கப்படுவார்கள். அல்லது நல்ல மருத்துவத்திற்கு சென்று நீங்கள் மருந்துகளை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இல்லாட்டி உங்களோட காசே இல்லையா, யாராவது உதவி செஞ்சு அந்த மருத்துவத்தை செஞ்சிருவாங்க. இது அந்த தெய்வத்தினுடைய அரவணைப்பு பார்வையினால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனுடைய நடவடிக்கையால் நீங்கள் பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா சரியாக போயிடும் எல்லாமே. இது முன்னெச்சரிக்கை செய்வதை நம்ம வேலை, சரிங்களா? இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம். வருமானத்தில், தொழிலில் விருத்தி அடையக்கூடிய ஒரு மாதம். பர்சனலாக நீங்கள் சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட தொழில் வந்து கிடையவே கிடையாது. தொழில் நல்லா போகும், சரிங்களா? பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆறாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் அடைந்து விரயஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார், ஆறுக்குடையவன். அப்போ எதிரிகளுக்கு சாதகமான சில விஷயங்களை நாம் உருவாக்கி தரக்கூடாது. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அது எந்த விதமான பாதகத்திற்கும் இடமில்லை. ஏன்னா அதே பன்னிரெண்டாம் இடத்திற்கு குருவும் பார்க்குறாரு, ஆறுக்குடையவனும் பார்க்குறாங்க. பன்னிரெண்டாம் இடம் வலிமை அடைகின்றது. அப்போ கொஞ்சம் என்னன்னா அலைச்சல்கள் இருக்கும். ஏதாவது ஒரு வழக்கு சம்பந்தமாகவோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சொந்த பந்தத்திற்கு ஊரில் ஏதாவது பிரச்சனையா நம்ம தான் போய் போய் பேசி தீர்க்கணுமா, அங்கே போக வேண்டியிருக்கும். நாம் அங்கே போய் என்ன செய்கிறோம்னு சொன்னால் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக நம்முடைய ஆக்டிவிட்டீஸை காட்டும்போது நமக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கிக்கிடுவோம். ஏற்கனவே உங்களுக்கு ராசிநாதனுடைய விஷயத்தை சொன்னேன்ல, அப்போ வந்து என்ன செய்யணும், அடக்கி வாசிக்கணும். நடுநிலையாக நின்று யாருக்கும் எந்த விஷயத்தையும் பேசிட்டு வெளியே வந்துடணும். அது நீங்கள் வெளியூருக்கு போக முடியாமல் இங்கேயே இருந்து செய்ய வேண்டியதாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி பாதகம் இல்லை. தொழில் நல்லா ஓடும், வருமானம் நல்லா கிடைக்கும், எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறுவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை, சரியா? ஐந்து குடையவன் அங்கே வந்து ஐந்தாம் வீடு வந்து சந்திரனுடைய வீடு. ஐந்து குடையவன் சந்திரன். ஐந்தாம் வீட்டில் இப்போ சுக்கிரன் அமர்ந்திருக்கின்றார். சுக்கிரன் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி வரைக்கும் அங்கே நல்ல நிலையில் அமர்ந்து உங்களுக்கு சாதகமான வேலைகளை செய்கின்றார். இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு பதினைந்தாம் தேதி வரை ரொம்ப ரொம்ப நல்ல காரியம் நடக்கப் போகின்றது. பதினைந்தாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளிடத்திலே சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. கவனமாக கையாள வேண்டும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைத்தாலும் அவர்களுக்கும் சில செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. உங்களுக்காக அவர்கள் செலவு செய்யலாம், அல்லது அவர்களுக்காகவும் நீங்கள் செலவு செய்யலாம். உங்களுடைய அந்யோன்யம் என்பது குறையாது. உங்களுக்கும் அவர்களுக்குள்ள பந்தம் எந்த விதத்திலும் விரிவுபடாது. ஆனால் இளைய சகோதர சகோதரிகளிடத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் விரிவு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும்.
தாய் தாய் வழி சொந்தங்களும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டில் இருக்கிறாங்க, கவலைப்பட வேண்டாம். தந்தை தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு முழு சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. சொந்த பந்தங்களும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள், கவலைப்பட வேண்டிய அவசியத்தில் இல்லை. அதே மாதிரி செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு பதினாலாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு விழுந்துக்கிட்டு இருக்குது. செவ்வாயினுடைய பார்வை பதினாலாம் தேதி வரை செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு விழுகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்ம கொஞ்சம் டக்குன்னு கோவப்பட்டு பேசிடுவோம். ஏன்னா செவ்வாய் பார்வை ராசிக்கு இருக்கும்போது அவசரகதி ஏதாவது ஒரு வார்த்தைகளை விட்டுருவோம், டென்ஷனாக இருப்போம். அந்த பதினாலாம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுவார். எட்டாம் இடத்துல இருந்து உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்ப்பார். ஆனால் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பேசும்போது கவனப்பட கவனமாக பேசணும். அதாவது வார்த்தைகளை விட்டுறக்கூடாது, கோபமான வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. பதினாலாம் தேதி வரைக்கும் கோவப்பட்டு பேசுவீங்க, பதினாலாம் தேதிக்கு மேலே கோவப்பட மாட்டீங்க. ஆனால் ஒன்று ரெண்டு வார்த்தை சொன்னாலும் நறுக்குன்னு தேள் கொட்டின மாதிரி கொட்டிடுவீங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் வலிக்கும். அதனால் கொஞ்சம் அந்த வார்த்தைகளை மட்டும் கொட்டினா அள்ள முடியாது, கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறணும், சரிங்களா? அது வேலை செய்கிற இடத்திலும் சரி, உங்கள் குடும்பத்திலும் சரி, அல்லது நீங்கள் செல்லக்கூடிய புது இடங்களிலும் சரி, கவனமாக வார்த்தைகளை கையாண்டால் போதும். இந்த மாதம் என்பது உங்களுக்கு இனிதாக இருக்கும். அதே மாதிரி பண வரவுக்கு பஞ்சமில்லை. தொழிலில் எந்த விதமான முடக்கத்திற்கும் இடமில்லை. அனைத்து துறையினருக்கும் கூலி வேலை முதல் முதலாளிகள் வரை தொழிலை விரிவுபடுத்தி நல்ல முறையில் கொண்டு போய் செல்வதற்கான வாய்ப்பு தான் இருக்க ஒழிய பாதகம் இல்லை. அதனால் இந்த மாதம் என்பது சாதகமான மாதம் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.